Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட NEOMAX வழக்கின் சேர்மன், எம்டி மற்றும் இயக்குநர்களின் ஏஜென்ட்கள், லீடர்களின் ஜாமீன் ரத்து வழக்குகள் மாண்புமிகு நீதியரசர் டி பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு விசாரணைக்கு வந்திருக்குது. அதில் வந்துட்டு அந்த சொத்துக்களை மதிப்பீடும் செய்யும் பணி தொடர்பாக கடந்த ஒரு 5-6 வாய்தா போயிட்டு இருக்குது. அதன் தொடர்ச்சியாக கடந்த வாய்தால சில குறிப்புகளை வந்து நீதியரசர் சொல்லியிருந்தார், இது இது பண்ணணுன்ட்டு. அதுபடி 16 மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 16 மாவட்டத்துலேயும் வந்துட்டு சப் கமிட்டிஸ் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் தலைமையில் வந்துட்டு அந்த கமிட்டி கூடி, அதாவது நிர்வாக தரப்பு பிரதிநிதிகள் மற்றும் முதலீட்டாளர் தரப்பு பிரதிநிதிகள், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட வேல்யூவர்ஸ், நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வேல்யூவர்ஸ், அதாவது மதிப்பீட்டாளர்கள், அவங்க மீட்டிங் நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப மதியம் 1 மணிக்கு எடுக்கப்பட்டது. அப்போ வந்துட்டு நிறுவன தரப்பு வழக்கறிஞர், அப்போ வந்துட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் வேறு நீதிமன்றத்தில் இருந்ததுனால திரு முனியப்பராஜ் அவர்கள் வந்துட்டு வேறு நீதிமன்றத்தில் இருந்தாலும் 2:15 எடுக்கிறதா சொல்லியிருந்தார். வழக்கு வந்து 2:15 எடுக்கப்பட்டது நீதியரசர் அவர்கள் முன்னாடி. அந்த 2:15 வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப நம்ம பார்த்துருந்தோம், கடந்த வாரம் தேனி மாவட்டத்தில் உள்ள நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றத்தில் சில வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அதில் வந்து நான் பெயிலபிள் வாரண்ட் NBW ஜாமீனில் வெளிவர முடியாத பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதை வந்து இது கூட சேர்த்து விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தார். அதற்காக அவங்க வந்து இன்று மனுக்கள் தாக்கல் செய்திருப்பதாகவும் அதை விசாரிக்கணும்னு சொல்லும்போது நீதியரசர் வந்து அதில் வந்து எதிர்த்தரப்பினருக்கு, அதாவது அந்த வழக்கில் நுகர்வோர் குறைதீர் மன்றத்தில் புகார் அளித்த முதலீட்டாளர்கள் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு அவங்க தரப்பு வழக்கறிஞர் அந்த நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தவர்களோட கிளைமன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் அவங்களோட வக்கீல் ஆஜராகியிருந்தார். அவர் வந்துட்டு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து அதுக்கு ஆட்சேபனை தெரிவித்தார். அதற்கு ஆட்சேபனை தெரிவித்து அவர் பேசினார். அப்போ நீதியரசர் வந்து என்ன சொன்னார்னா, இதில் எந்த இடைக்கால உத்தரவும் எந்த தடை உத்தரவும், நோ இன்ட்ரீம் ஸ்டே, அந்த இன்ட்ரீம் ஸ்டே எதுவும் கொடுக்கல. அதை வந்து NBW அவங்க செயல் ஒருத்தன்னா செயல் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணா பண்ணலாம், அந்த நடவடிக்கைகள் தொடரும். இதில் எந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எந்த நடவடிக்கைகளுக்கும் இதுவரைக்கும் ஸ்டே வழங்கப்படவில்லை. காவல்துறையினரோட விசாரணை தொடரும், அவங்க சொத்துக்களை ஜப்தி பண்ணுறது தொடரும், அக்யூஸ்களை கைது பண்ணணும்னா அந்த கைது பண்ணுறது தொடரும். அது வந்து காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும். டிஆர்ஓ அண்ட் ஹோம் செக்ரட்டரி அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சொத்துக்களை ஜப்தி பண்ணுறது, அந்த சொத்துக்களை ஏலத்துக்கு கொண்டு அந்த மாதிரி என்ன நடவடிக்கை இருந்தால் அதுக்கும் எந்த வித தடையும் கிடையாது, ஸ்டே கிடையாது. அது மாதிரி இப்போ அந்த நுகர்வோர் நீதிமன்றம் பிறப்பித்த, நுகர்வோர் குறைதீர் ஆணையம் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு எந்த தடையும் கிடையாது, உங்களுக்கு நோட்டீஸ் மட்டும் போட்டிருக்கிறேன், நீங்கள் உங்கள் பதிலை சொல்லுங்கள், அதற்கப்புறம் அதில் நம்ம என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பிபி தரப்பில் என்ன சொன்னார்னா, 16 மாவட்டங்களுக்கு 12 மாவட்டங்கள் மீட்டிங் முடிச்சிட்டோம், 4 மாவட்டங்கள் மீட்டிங் வந்து இன்று நடைபெறும், இன்று நடைபெறாததுக்கு வந்து நாளை வந்து மீட்டிங் நடைபெறும். அந்த சப் கமிட்டிஸ் மீட்டிங், அந்த டிஆர் தலைமையில் உள்ள நம்ம ஏற்கனவே சொன்ன மதிப்பீட்டாளர்கள், நிறுவன தரப்பு பிரதிநிதி, இதெல்லாம் இந்த மீட்டிங் வந்து இன்றோ நாளையோ எல்லாம் நடைபெறும்னு சொல்லியிருக்காரு. மேலும் வந்துட்டு அந்த திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மதிப்பீட்டாளர் வேல்யூவர் வந்து ரிலீவ் ஆகிட்டார், அவர் பதிலாக புது வேல்யூவர் வந்து நாங்கள் நியமிச்சிருக்கிறோம் அப்படின்னு பிபி சொல்லியிருக்காரு, அரசு தரப்பு குற்றவியல் துறை வழக்கறிஞர். அது போக விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2 மதிப்பீட்டாளர்கள், அதில் ஒருத்தர் வந்து விலகிட்டார், அவருக்கு பதிலாக இன்னொருத்தரை போட்டு மெமோ தாக்கல் பண்ணுறோம் அந்த நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்கோம். நீதியரசர் அவர்களும் பிபி வந்து அதுக்கு மெமோ தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 2 மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேல்யூவர் விலகியிருக்காங்க, புது வேல்யூவர் வந்து போட்டு மெமோ நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்படும். மற்றும் கடந்த விசாரணையின் போதே நம்ம பார்த்தோம், அந்த பணம் இவங்களுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பென்சஸுக்கு அவங்களுக்கு சம்பளம் மற்றும் செலவு தொகை அது வந்துட்டு நீதிமன்றத்திலிருந்து, அதாவது டேன்பிட் நீதிமன்றம், மதுரை மாவட்ட முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சிறப்பு நீதிமன்றம், மதுரை டிஸ்ட்ரிக்ட் டேன்பிட் கோர்ட்டு, அவங்கேருந்து பணம் போகணும். அதுக்கு வந்துட்டு டிஆர்ஓவோட அக்கௌண்ட் நம்பர் அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கிறோம், அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் டிஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கு நாளை வந்துட்டு பணம் போய் சேர்ந்துரும் அப்படின்றதையும் பிபி வந்து நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த வழக்கில் வந்துட்டு அந்த அக்யூஸ்டுகள் ஏஜென்ட்டுகள்லாம் வந்து சொத்துக்களை தொடர்ந்து வித்துட்டு இருக்காங்க. அதனால் அந்த தேர்ட் பார்ட்டிஸ் மூன்றாம் நபர்களுக்கும் விற்கிறாங்க, பினாமி டிரான்சாக்ஷன் சம்மந்தமாக விசாரிக்கணும், அதையும் வித்துட்டு இருக்காங்க, அதையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்தில் வாதம் வைக்கப்பட்டிருக்குது. அப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை வந்து முன்னாடியே ஒரு காப்பி வந்து எனக்கு கொடுத்துருங்க. அதாவது வந்து அரசு தரப்பு குற்றவியல் வழக்கறிஞருக்கு நம்ம என்ன பேச போகிறோமோ அதை ஒரு காப்பி கொடுத்துட்டா அவர் வந்து அதுக்கு ஒரு பதிலோட நீதிமன்றத்துக்கு வந்துடுவார். எதையுமே ஸ்ட்ரெயிட்டாகவே நேர நேரம் நீதிமன்றத்துல வந்து குறைகளாக சொல்லிட்டு இருந்தால் அந்த பதில் அவர்கிட்ட இருக்காது, என்ன நடந்திருக்குன்னு அவருக்கு தெரியாது. நம்ம அட்வான்ஸாக ஒரு காப்பி வந்துட்டு ஒரு நம்ம என்ன கோர்ட்டில் ஆர்கியூ பண்ண போகிறோம் அல்லது என்ன சொல்ல போகிறோமோ அதுக்கு ஒரு மனு வந்து போட்டு அது ஒரு காப்பி வந்து பிபி கையில் கொடுத்தாச்சுன்னா அவர் போலீஸை விசாரித்து அந்த ரிப்ளையோட வந்துடுவேன், அது வந்து இன் அட்வான்ஸ் காப்பி எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. நீதியரசரும் அதை வந்து லிபர்ட்டி டு ஆல், எல்லாரும் வந்துட்டு இந்த வழக்கில் என்ன தேவையோ அதை வந்து எனி டைம் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கலாம், நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம், நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்து எப்போ வேணாலும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும், எடுத்து அது உரிய உத்தரவுகளை வந்து நம்ம பிறப்பிக்கலாம் அப்படின்னு வந்து நீதியரசர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பாதிக்கப்பட்டவர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் நிறுவன தரப்பினர் யாருக்கு என்ன கிரீவன்ஸ் இருந்தாலும் அதை வந்துட்டு பிபிக்கு காப்பியை கொடுத்துட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் வந்து ப்ராப்பர்ட்டிஸை விற்கிறத பொறுத்த வரைக்கும் ஐஜி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு லெட்டர்கள் எல்லாம் எழுதியிருக்கிறோம்.
கடிதம் எல்லாம் அனுப்பப்பட்டிருக்குது ஐஜி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி. அவர் பதில் கொடுத்தோன்னா அந்த பதில் மனுவை வந்து அவர் கொடுக்குற பதிலை வந்து நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்வோம் அப்படின்னு அரசு தரப்பு குற்றவியல் வழக்கறிஞர் வந்து அடிஷனல் பிபி திரு முனியப்பராஜ் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து வந்து இந்த வழக்கானது 31/7/2025 அன்றைய தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. மேலும் வந்துட்டு பிபி வந்து என்ன சொன்னாங்கன்னா, 15 நாளைக்கு ஒரு வாட்டி வாய்தா போடுங்க, 3 நாள் 4 நாளைக்கு ஒரு வாட்டி வாய்தா போட்டோன்னா அது வேலைகள் நடைபெறாது. 15 நாளைக்கு வந்து ஒரு வாட்டி வாய்தா போட்டால் நம்ம அந்த வேலைகள் நடைபெறதை அப்டேட் கொடுத்துடலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வந்து வழக்கை 31/7/2025 தேதிக்கு வந்து ஒத்தி வச்சிருக்குது. இந்த வழக்கு சீக்கிரம் முடிவுக்கு வந்து மக்களுக்கு விரைவில் பணம் கிடைக்கும் என்று நம்பலாம். மேலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும் வாய்ஸ் ஆஃப் லால வந்துட்டு நம்ம இந்த NEOMAX அப்டேட்லாம் போட்டுருந்தோம். வாய்ஸ் ஆஃப் லா 2.0லையும் போட்டுட்டு இருந்தோம். இனிமேல் அந்த யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன் மாறினதுனால நம்ம 3 சேனல்லையும் போட முடியாது. அப்படி போட்டோன்னா அந்த சேனல் சஸ்பெண்ட் ஆகும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற லீகல் வாய்ஸ் சேனலும் சஸ்பெண்ட் ஆகிடும். அதான் வந்து இந்த சேனல்லாம் வந்து ரத்து செய்யப்படும். அதனால் வந்து இனிமேல் அந்த 2 சேனலில் வராது. இதில் மட்டும்தான் வீடியோ வரும். நீங்கள் பார்த்தவங்கெல்லாம் வந்து அனைத்து குரூப்புகளுக்கும், அனைத்து வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும், நண்பர்களுக்கும், அனைவருக்கும் இந்த குரூப்புகளில் ஷேர் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையிலையும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்கள். அவங்கள வந்து லீகல் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.